திருச்செந்தூரான் அருள் பெற்ற குமரகுருபரர். திருச்செந்தூரில் செந்தில் ஆண்டவன் சன்னதி வழக்கம்போல் பக்தர் கூட்டம் பரமனை பணிந்து பதவிசாய் சென்று கொண்டிருந்தது. ஆனால் ஒரு தம்பதி மட்டும் பிள்ளையார் சன்னதியில் ஆரம்பித்து பிராகாரங்களை சுற்றுவதுடன் நின்று நிதானமாய் ஒவ்வொரு சன்னதியிலும் நெடுநேரம் நெக்குருக வேண்டி வீழ்ந்து வணங்கி கண்கள் பனிசோர விம்மி விதிர்த்து நின்றிருந்தனர். அவர்களுடன் ஓர் பச்சிளம் பாலகன், 5 வயதுள்ள சிறுவன், தாய் தந்தைக்குதான் சளைத்தவனில்லை என்பது போல் பலதரம் கைகூப்பி நமஸ்கரித்து எழும்போது அச்சிறுவனின் தேகப் பொலிவையும் முகத்தின் சாந்தியையும் கண்டு அங்கே வந்திருந்தவர்கள் அவனை நின்று பார்த்து வியந்து போனதில் தவறில்லை. ஆனால் கடந்த ஒரு வார காலமாக அச்சிறுவனின் செய்கையை பார்த்து பழகி போய்விட்டனர். ஆஹா, பரம பக்தர்கள் என்றனர் சிலர். என்ன வருத்தமோ என்ன துக்கமோ, முருகனிடம் முறையிட வந்துள்ளனர் என்றனர் வேறு சிலர். குழந்தையின் முகத்தை பார்த்து அப்பன் முருகன் போலவே இருக்குதே, அத்துடன் எத்தனை தரம் வீழ்ந்து கும்பிடுது என்று ஆச்சரியப்பட்டனர் சிலர். சேந்தனை, செந்திற்கோடனை, கந்தனை, கலியுக வரதனை வாயார வாழ்த்தி மனமாற தொழுது மன உவகை பெற்று செல்ல வந்த கூட்டம் தன் பாட்டிலே வந்த காரியத்தை செவ்வனே செய்து அவன் அருள் பெற்று செல்ல, கடவுள் சன்னதியில் வந்தும் தன் கருமம் தொலைய பெறாத ஒரு சிலர் ஆங்காங்கு வேடிக்கை பார்ப்பதும் வீண் வம்பு பேசுவதிலும் வேண்டாத செய்கைகளில் ஈடுபட்டும் இருந்தனர். இம்மூவரின் செய்கை அவர்கள் வம்பிற்கு ஒரு வாய்ப்பாக இருக்க அவர்களையே சுற்றி வரலாயினர். குமரவேள் சந்நிதியை அடைந்த அத்தம்பதியினர் அவன் அன்பில் தங்களை கரைத்து, முருகா, கந்தா, செந்தில் ஆண்டவா, வேல்முருகா, உன் கருணையால் பிறந்த குழந்தையைப் பார். நீ கொடுத்த பிச்சை இப்படி பிறந்தது முதல் பேசாமல் இருக்குதே, இதை இப்படியே தான் வைத்திருக்கப் போகிறாயா? இல்லை, நீ அவ்வாறு செய்ய மாட்டாய். நீ பரம கருணாமூர்த்தி. இது நாங்கள் செய்த பாவக் கொடுமையப்பா. ஞான பண்டிதா, நாங்கள் இங்கு வந்து ஒரு வாரமாகி விட்டது. உன் சன்னதியை விட்டால் கோபுரவாசல், இப்படித்தான் பழி கிடக்கிறோம். நீ கருணை காட்டாவிட்டால் நாங்கள் வந்த அன்றைய தினம் உன் சன்னதியில் எடுத்த சபதபடி இன்னும் 3 வார காலம் முடிய இக்கடலில் மூழ்கி இருவரும் இறப்போம், இது நிச்சயம் என்று கூறி விம்மி விம்மி அழுதனர்.
பலதரம் தொழுது துவஜஸ்தம்பம் சமீபத்து வீழ்ந்து நமஸ்கரித்து அங்கேயே உட்கார்ந்து விட்டனர். கைவிட மாட்டான் என் அப்பன் என்றது அவர்கள் உள் மனம். விட்டுவிட்டால் நாம் போய்விட வேண்டுமே, குழந்தை அனாதையாக போய்விடுவானே, அவனை யார் காப்பாற்றுவார்கள் என்றெல்லாம் பயமுறுத்தியது குரங்கு மனம். யாரம்மா நீங்கள்? எந்த ஊர்? எங்கிருந்து வரீங்க? உங்களுக்கு என்ன கஷ்டம் என்று இவர்களை சுற்றி வரும் கூட்டத்தில் ஒருவர் கேட்டார். யாரிடமாவது சொன்னால்தான் சுமை இறங்கும் என்ற தம்பதியினர் தங்கள் கதையை கூறலானார்கள். பாண்டிய நாட்டில் பொருணை நதிக்கரையிலுள்ள கைலாசபுரம் என்ற கிராமம். இவர் என் கணவர் சண்முக சிகாமணி என்பது அவர் பெயர். என் பெயர் சிவகாம சுந்தரி, சிவகாமி என்று கூப்பிடுவாங்க. இதோ நிற்கிறானே என் அப்பன், இவனை தொழாத நாளே கிடையாது. இவன்தான் என் தெய்வம். இவர் கவிதையெல்லாம் புனைவாரு. எங்களுக்கு ஒரு குறையும் முருகன் வைக்கலைங்க. எனக்கு ரொம்ப வருடங்களாக குழந்தை இல்லை. சரி, நான் மலடி என்று முடிவு கட்டிவிட்டேன். போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. கடைசியில் இவன் காலை பிடித்து கொண்டோம். இனி நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம். நீ குழந்தை செல்வத்தை இன்னும் 15 மாதத்திற்குள் அருளாவிட்டால் நாங்கள் இருவரும் சேர்ந்து உயிரை விட்டுவிடுகிறோம், இது சத்தியம் என்று அவன் சன்னதியில் சபதம் செய்தோம். அன்றிலிருந்து தினம் ஒரு வேளை சாப்பிடுவோம். அதுவும் அவன் கோவிலை சுத்தாமல் சாப்பிடுவதில்லை. இது கண்கண்ட தெய்வம். இதற்கு நாம் அழுதா பொறுக்காது. 3 மாசம்தான் அவன் கோவிலை சுற்றினோம். அதற்குள் அவன் அருளை தந்தான். நான் முழுகாமல் இருந்து இதோ நிற்கிறானே என் ராஜா, இவனை பெற்றேனுங்க. எங்களுக்கு நல்ல வசதி உண்டு. சாப்பாட்டிற்கு துணிக்கு பஞ்சமில்லை. இவன் ஆண்டு நிறைவு நன்றாகத்தான் நடந்தது. ஏகப்பட்ட கூட்டம். அன்றைக்கு வந்த அத்தனை பேர்களும் உனக்கு முருகனே வந்து பிறந்து விட்டான் என்று குழந்தையை வாரி எடுத்து கொண்டாங்க. எனக்கென்னவோ யார் கொள்ளி கண்ணாவது பட்டுவிடுமோ என்றிருந்தது. இவர்தான் முருகன் அருளில் பிறந்த குழந்தை, ஒன்றும் பயப்படாதே என்று சொன்னார். என் குழந்தை இதுவரை ஒரு நாள் கூட வாய் திறந்து அம்மா என்று கூப்பிடவில்லை. நானும் வளர்ந்தால் சரியாகிவிடும் என்று நினைத்தேன். 5 வயது ஆகிறது, இன்னும் பேசவில்லை. டாக்டர்கள் இவன் பிறவி ஊமை என்று சொல்லிவிட்டார்கள். இந்த ஆண்டவன் கொடுத்த குழந்தை ஒரு ஊமை. 10 மாதம் சுமந்து பெற்ற குழந்தை கடைசியில் ஒரு ஊமையாக இருப்பதை பார்க்க பொறுக்கவில்லை. முருகா, கந்தா, ஞான பண்டிதா, இந்த ஊமையை பார் என்று சொல்லி விம்மி அழுதாள் சிவகாமி. அவளின் எல்லை மீறிய துக்கம் சுற்றி நின்றிருந்த அனைவரையும் ஒரு உலுக்கு உலுக்கியது.
3 வாரம் கழித்து இவர்கள் சமுத்திரத்தில் வீழ்ந்து உயிர் விடுவதாகச் சொன்னதை நினைவு கொண்டு அன்று வந்து வேடிக்கை பார்க்கலாம் என்று ஒவ்வொருவராக நழுவினர். தாய் தந்தையரின் வருத்தம் புரியாமல் குழந்தை தன்பாட்டில் விளையாடிக் கொண்டிருந்தான். பல தலங்களை நடந்தே வந்து செந்தில் ஆண்டவன் சன்னதியை அடைந்த தம்பதிகள் வேறு சிந்தனை இல்லாமல் எப்படியும் முருகன் காப்பாற்றுவான் என்ற நிலையில் மெய்மறந்து இருந்தனர். அவர்கள் சூளுரைத்த நாளும் நாளை என்று வந்தது. நாளை முருகன் அவர்கள் வேண்டுகோளுக்கு செவிசாய்க்காவிட்டால் சமுத்திரத்தை நாடி செல்ல வேண்டியதுதான். அன்று பூராவும் இருவரும் பட்டினி. கோயிலே கதி என்று இருந்து இரவு அர்த்தசாம பூஜை முடிந்தவுடன் இருவரும் போய் பிராகாரத்தில் படுத்தனர். உடம்பில் சாப்பிடாத களைப்பு, இன்னும் அருள் கிடைக்கவில்லையே என்ற மனச்சோர்வு. படுத்தவுடன் அசந்து தூங்கிவிட்டனர். விடிவதற்கு ஒரு சாமப்பொழுது இருந்தது. அப்பன் முருகன் சிலிர்த்தெழுந்தான். இனி இந்த தூய உள்ளங்களை சோதிக்கக்கூடாது என எண்ணியது அவனது கருணை உள்ளம். பக்தன் ஓரடி வைத்தால் பரமன் பத்தடி வைப்பான் என்பதற்கிணங்க கர்ப்ப கிரகத்திலிருந்து தூய வெண்பட்டாடை உடுத்தி ருத்திராட்சிர மாலை அணிந்து கிரீடமும் பொற்குண்டலங்கள் துலங்க காலினில் சதங்கை கொஞ்ச கையினில் வேல் பிரகாசிக்க கருங்கற்றை குழல் அசைந்தாட ஒய்யாரமாய் 4 வேதங்களும் முன்னோட நிலைந்தோய நடந்தான். கருணா சமுத்திரம் ஓடி வருகிறான். ஆதி அந்தமில்லா நீக்கமற்று உலகெங்கும் நிறைந்த பரிபூரானந்த மூர்த்தி வருகிறான். பக்தர்கள் துயர் பொறுக்காத பரமதயாளன் வருகிறான். பரம மோனத்தில் ஆழ்ந்திருந்தது உலகம். உயிர்கள் உறக்கம் கலைந்து எழுந்து என் அப்பனை தரிசித்துவிட்டு அத்தனை பெயர்களும் உய்ந்துவிட்டால் என் செய்வது என்று கவலை கொண்ட மாயை தன் கனமான போர்வையை அவற்றின் மேல் போர்த்தி துயலழா வண்ணம் பார்த்து கொண்டாள். கோபுரவாசலில் முடங்கியிருந்த தம்பதியை அடைந்த எம்பெருமான் தன் அருட்கரத்தால் குழந்தையை தொட்டு தடவி எழுப்பினான். குமரா, குருபரா, எழுந்திரடா என்று மலர்ந்தருளினான். மலங்க விழித்த குழந்தை மனமோகன புன்னகையுடன் நிற்கும் அப்பனை பார்த்து அவன் ஸ்பர்ஷ தீட்சை பெற்றதால் ஞான தீட்சை வரப்பெற்ற நிலையில் எழுந்து வணங்கி கைகூப்பி நின்றது. குருபரா, உன் நாவை நீட்டு என்ற செந்தில் ஆண்டவன் அக்குழந்தையின் நாவில் தன் வேலினால் 6 எழுத்து மந்திரத்தை பொறித்து குழந்தையின் தலையை தடவி கொடுத்து தன் விஸ்வரூபத்தை காண்பித்து பின் மறைந்தான். ஜெகஜோதி மறைந்தது. குழந்தையும் தான் பெற்ற அதி அற்புத தெய்வீக நிலையிலிருந்து தன் குழந்தை நிலைக்கு வந்தது. பக்கத்தில் அசந்து தூங்கும் பெற்றோரை அம்மா எழுந்திரு, அப்பா எழுந்திரு என்று உலுக்கி எழுப்பியது.
என்னது, என் குழந்தை பேசுகிறானா? நாம் கனவு காணவில்லையே, இது உண்மைதான். என் குழந்தை பேசுகிறான். என் அப்பன் கண்கண்ட தெய்வம் அருள் செய்துவிட்டான். என் குழந்தை பேசுகிறான், எல்லோரும் பாருங்கள். முருகா ஞான பண்டிதா, நேற்று இரவு வரை நீ ஒன்றும் செய்யவில்லை என்று புழுங்கினோமே, உன்னை வையக்கூட செய்தோமே, நாங்கள் ஒரு பாவி, எங்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்று அழற்றினர் தம்பதிகள். கூட்டத்தில் உள்ளவர்கள் இவ்வதிசயத்தை கேட்டு பரவசப்பட்டனர். வேடிக்கை கும்பலும் தங்களை மறந்து கை கூப்பினர். குழந்தையை வாரி அணைத்து முத்தமீந்து தோளில் வைத்து கூத்தாடி கரை கடைந்த ஆனந்த கடலில் மிதந்து ஓடினர். செந்தில் ஆண்டவன் சன்னதிக்கு பரவசமுடன் பரமன் திருநீறு அணிந்து குழந்தையை நடையில் அமரச் செய்ய கணீரென்று ஒலித்தது குழந்தையின் குரல். பூமேவு செங்கமல புத்தேளும் என்ற அடிகளில் ஆரம்பித்து திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா என்ற நூல் மணிப்பிரவாளமாய் அச்சிறு குழந்தையின் வாய் நின்று முத்துக்களாய் உதிர நின்றிருந்தோரும் மற்றும் வந்திருந்தோரும் ஆஹா ஆஹா என்று ஆர்ப்பரித்து வெற்றி வேலனுக்கு அரோகரா, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, ஊமையை பேச வைத்த நம் கண்கண்ட தெய்வத்திற்கு அரோகரா, இது சாதாரண குழந்தையில்லை, அன்று ஞானப்பால் உண்டு சீர்காழி அம்பதியில் தோடுடைய செவியன் என்று பாடிய ஞான சம்பந்தந்தான் இவ்வுரு தாங்கி வந்தானோ, இல்லை என் அப்பனே மனித உருவில் வந்தானோ என்றெல்லாம் கூறி பரவசம் எய்தினர். நேற்று வரை ஊமையாய் நின்ற ஒரு சாதாரண குழந்தை மணிப்பிரவாளமாய் தமிழ் வெண்பாக்களாலும் சரவண பவவோம் என்ற ஆறு எழுத்து மந்திரத்தையும் உச்சரித்தது. சன்னதியில் சகல யோகங்களும் கற்ற யோகியைப் போல் கன கம்பீரமாய் நின்ற குழந்தை, முருகா, எனக்கு முருக கடாட்சம் என்பது எப்பொழுது என்று எல்லோரும் வியக்க கேட்ட கேள்விக்கு, எவ்விடம் உன் அமுத வாக்கு தடைபடுகிறதோ அவ்விடத்தில் என்றொரு அசரீரி கேட்டது. அது அங்குள்ளோரை ஒரு உலுக்கு உலுக்கியது. சில நாட்கள் குழந்தையுடன் செந்திற்பதி தங்கிய தம்பதியினர் தம் ஊர் நோக்கி பெருத்த உவகையுடன் புறப்பட்டனர். கைலாசபுரத்து மக்கள் ஊமையாய் சென்ற குழந்தை உவமையில்லா பக்குவம் கொண்டு வருவதை அறிந்து மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டு எதிர்கொண்டழைத்து போற்றினர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் வளர்ந்த குமரகுருபரன் குமரபருவம் எய்தி வந்ததும் நடப்பதும் பிறவும் மேலும் வர இருப்பதையும் புகழும் தன்மை கொண்டு குமரன் அருட்திறனை பறைசாற்றினான். கயிலை கலம்பகம், அங்கையர்க்கண்ணி அம்மை பிள்ளைத்தமிழ் என்ற நூல்களை இயற்றிய குமரகுருபரன் தல யாத்திரை கிளம்பி திருப்பரங்குன்றம் சென்றான். பரமன் தாழ் பணிந்து அன்றிரவு அங்கே தங்க மதுரையின் பதிவாழ் மன்னன் கனவில் மீனாட்சி அம்மை தோன்றி, எம் பாலகன் அருள் பெற்றவன் எம்மை தொழுது பிள்ளைத்தமிழ் பாடியுள்ளான். அவன் தற்பொழுது திருப்பரங்குன்றத்தில் உள்ளான். அவனை அழைத்து அவன் எழுதிய பாடலை அரங்கேற்று என்றுரைக்க மன்னர் தன் மந்திர பரிவாரங்களுடன் திருப்பரங்குன்றம் வந்து குமரகுருபரரை கண்டு அவர்கள் முன் கைகூப்பி வணங்கி அம்மையின் உத்திரவை பணிவுடன் தெரிவித்தான். முருகப்பெருமானின் கருணையை வியந்து அவன் சன்னதியில் பாடி ஆடி கண்ணீர் சொரிந்து வணங்கி அரசனுடன் கிளம்பி மதுரை நோக்கி பிரயாணமானார். அரசருக்கு சமமாக தேரில் செல்லும் குமரகுருபரரை வழிநெடுக மக்கள் கூட்டம் கண்டு களித்து அவருக்கு வாழ்த்து கூறியது. தமிழ் புலவர்களும் இப்பேறு நமக்கு கிடைக்கவில்லையே என்று ஏங்கி இருகரம் கூப்பி நின்று தொழுதனர். என் அருள் பெற்றவன் எவ்வருணத்தவராயினும் வறியவனாயினும் எளியோராயினும் எண்ணற்ற மேதைகளும் அணிதேர் புரவி ஆட்பெரும் படையுடன் கூடிய மன்னரும் வீழ்ந்து வணங்கும் பதவியை அளிப்பேன் என்பது போல் திருப்பரங்கிரிவாழ் குமரன் குறுஞ்சிரிப்பு உதிர்ந்து கூடியுள்ளோரை பரவசமெய்த செய்து கொண்டிருந்தான். மதுரை நகரம் விழாக்கோலம் பூண்டது. தெருவெங்கும் தோரணங்கள், மாக்கோலங்கள், மேலும் பூர்ண கும்பத்துடன் வரவேற்கும் ஜன சமுத்திரத்தை பார்த்த குமரகுருபர அடிகள் முருகனின் அருளை நினைந்து உருகி பரவசமெய்தினார். மதுரை நகரம் விழாக்கோலம் பூண்டது. தெருவெங்கும் தோரணங்கள், மாக்கோலங்கள், மேலும் பூர்ண கும்பத்துடன் வரவேற்கும் ஜன சமுத்திரத்தை பார்த்த குமரகுருபர அடிகள் முருகனின் அருளை நினைந்து உருகி பரவசமெய்தினார். அதோ மீனாட்சி அம்மையின் திருக்கோபுரம் தெரிகிறது. பிட்டுக்கு மண் சுமந்த சுந்தரேஸ்வரர் ஆலயம் தெரிகிறது. நான் பாடிய ஒரு சிறு பிள்ளை தமிழுக்காக அரச போகத்துடன் வரவேற்பு தருகிறாயே. பொற்தாமரை குளத்தில் சங்கை பலகையில் ஏற எத்தனை புலவர்கள் ஏங்கினார்கள். நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்று சிவனுடன் வாதாடிய நக்கீரர் போன்ற புலவர்கள் வாழ்ந்த இடம் என்று சொல்லி மீனாட்சி தாயே என்று நினைத்த அடிகள் இருக்கை சிரமேற் கூப்பி கோபுர தரிசனம் செய்தார். மீனாட்சி சன்னிதானம் பொலிவுடன் அலங்காரம் செய்யப்பட்டு தெய்வ சாநித்தியத்தை மேலும் அதிகப்படுத்தியது. அரசர் தன் பரிவாரங்களுடன் அவரவர்களுக்கு என ஒதுக்கிய இடங்களில் அமர்ந்தனர். திரளான மக்கள் இக்கண்கொள்ளா காட்சியை காண வந்து அமர்ந்திருந்தனர். குமரகுருபர அடிகள் தனக்கென்று அமைக்கப்பெற்ற மேடையில் அமர்ந்து பிள்ளைத்தமிழை பாட ஒரு அழகிய சிறுமி குதித்து ஓடிவர அந்த குழந்தையின் பொலிவில் மயங்கிய கூட்டமும் பிரமிக்க அக்குழந்தை அரசன் மடிமீது அமர்ந்து பாட்டை கேட்க ஆரம்பித்தது. வருகை பருவம் என்ற தலைப்பில் தொடுக்கும் என்று ஆரம்பிக்கும் கவியை பாட அதை மற்றொரு தரம் சொல் என்று அக்குழந்தை கேட்க எல்லோரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதை முடிக்கும்போது மடியை விட்டு இறங்கிய குழந்தை முத்தப்பருவம் என்ற தலைப்பை பாட அவரிடம் முத்துமாலையை கொடுத்து குழந்தை மறைந்தது.
அதுவரை அர்ச்சகர் பெண் என்று நினைத்திருந்த கூட்டம் எங்கள் தெய்வம் மதுரை மீனாட்சி கயற்கண்ணி அம்மை தன் பிள்ளைத்தமிழ் கேட்க தானே வந்து காட்சி தந்தாள் என்று கோஷமிட்டனர். அரசன் குமரகுருபரரின் தாழ் பணிந்து எம் மதுரையின் பதியில் விளங்கும் ஞான திருவிளக்கை சகல லோக நாயகியை சபை நடுவே வரவழைத்த பிள்ளைத்தமிழ் இயற்றிய இப்பெருந்தகைக்கு அரிய பொன்னும் மணியாலும் அபிஷேகம் செய்து அரிய நாயக்கன்புரம் என்ற வளம்பொழியும் நாட்டை அவருக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன் என்று சொல்ல ஜனசமுத்திரம் விண்ணதிர கைதட்டி ஆர்ப்பரித்து வரவேற்றனர். அடிகள் இனி காடுமேடெல்லாம் நடந்து செல்லக்கூடாது என்று பொற்சிவிகையும் பரிவாரங்களையும் அளித்து பிரியாவிடை கொடுத்த அரசனை வாழ்த்தி மதுரையை விட்டு கிளம்பி வயலூர் முருகனை தரிசிக்க பிரயாணமானார். 5 வயதில் தன் அருள் பெற்ற தனையனை தாய் மீனாட்சி பொன்னும் மணியும் புவியும் புகழும் பொற்சிவிகையும் அளித்து புவியாளும் மன்னன் கூனி குறுகி குறுநிலம் தொட விழுந்து வணங்கும் திறத்தினை நல்கும் கருணையை பார்த்து அம்மாவின் கருணை திறனுக்கு முன் தன் கருணை உரை போட முடியாது என்பது போல் பரமன் சன்னதிக்கு பின்னால் தன் சந்நிதியை மறைந்து தன் அன்பன் வருகிறான் என்று காத்திருந்தான். வயலூரானை கண்ட அடிகள் மடை திறந்த வெள்ளம் போல் கண்ணீர் புரண்டோட, முருகா கந்தா, என்னே உன் விளையாட்டு! ஊமையாயிருந்த என்னை, ஊர் பரிகசித்த என்னை எவ்வளவு பெரிய வாழ்க்கையை கொடுத்து விட்டாய்! நான் செய்த தவத்தின் எல்லைதான் என்ன? உன் கருணையை எப்படி கூற இயலும் என் அப்பனே என்று பக்தி மேலிட துதித்து நின்றான். திருவானைக்காவிற்கு சென்ற குமரகுருபரர் வாதம் புரிய வந்த பிள்ளை பெருமாளையங்கார் என்பவரை வாதில் வென்று பல முருக சைவ தலங்களை தரிசித்து திருவாரூர் சென்று பின் மாயூரத்தின் அருகிலுள்ள தருமபுரம் வந்து அடைந்தார். சைவ சமய பெரியோர்கள் கூடிய அச்சபையில் வாதப்போர் ஒன்று ஏற்பாடாயிற்று. திரு மாசிலாமணி என்ற பெரியார் 63 புராணத்தில் தைந்து ஏறறிவும் என்ற பாசுரஞ் சொன்னதின் பொருள் யாதென வினவ, இதுவரை யாரிடமும் வாதப்போரில் தோற்றறியாத குமரகுருபரர் தம் வாக்கு தடைபடுவதை உணர்ந்து திடுக்கிட்டு போனார். அன்று தம் 5வது வயதில் உனக்கு குருகடாட்சம் எவ்விடத்தில் உன் அருள் வாக்கு தடைபடுகிறதோ அவ்விடத்தில் என்று அசரீரியாக கூறியது அவர் காதில் ரீங்காரம் செய்தது. வியர்த்து விதிர் விதிர்த்து போன அடிகள் தன் மேல் வஸ்திரத்தை இடுப்பில் கட்டி கேட்டவரை சாஷ்டாங்கமாய் விழுந்து நமஸ்கரித்து தாம் அவரிடம் அலட்சியமாய் நடந்து கொண்டதை பொருட்படுத்தாமலிருக்க வேண்ட, அப்பா, அரணடியவர் எவரும் அயலார் இகழ்ச்சியை மனதில் கொளார். தன் அடியாரை இகழ்ந்தால் ஆண்டவன் பொறுப்பதில்லை. உன் செய்கையால் யாம் வருத்தப்படவில்லை. உன் பிழை நீங்க தில்லை சென்று ஒரு மண்டலம் தில்லை கூத்தப்பிரானை தொழுது இறைஞ்சு என்று அருளினார்.
சிதம்பரம் நோக்கி சென்ற குருபரர் வழியில் வைத்தீஸ்வரன் கோயிலில் உறையும் தையல் நாயகி சமேத வைத்தியநாதரையும் முத்துக்குமரனையும் காண ஆவல் கொண்டு கோவிலை அடைய குருக்கள் வடிவம் கொண்டு என்னை பாடு என்று ஏம்பிய முருகன் பொன்பூத்த என்ற அடியை எடுத்து கொடுத்து மறைந்தான். அப்பனை பாடிய அடிகள் சீர்காழி வந்தடைந்தார். சட்டநாதரையும் ஞான சம்பந்தரையும் தரிசித்து தில்லை வந்தடைந்து திருநடைச்சபையில் மெய்மறந்து தொழுது சிற்றம்பலமும் மணிகோவை இரட்டை மணிமாலை என்றவற்றை பாடினார். தில்லையில் ஒரு மண்டலம் தங்கிய அடிகள் காசியம்பதியை காண காஞ்சி, திருத்தணி, திருவேங்கடம் முதலிய தலங்களை தரிசித்து கலிங்கம், கஞ்சம், புவனேஸ்வரம் முதலியன கடந்து காசியை அடைந்தனர். கங்கை நீரில் நீராடி தன் பரிவாரங்களுடன் கூடாரங்கள் அமைத்து தம் சிஷ்யர்களை முருகத்தலம் இங்கு எங்குள்ளது என தெரிந்து வர அனுப்ப அவர்கள் ஓரிடத்திலும் இல்லை என்று கூற முருகனை தரிசிக்க முடியாதா என்று ஏங்கிய குருபரரை யாம் இங்குள்ளோம் என்று ஒரு காட்டுப் பகுதியை பற்றி கனவில் சொல்ல அங்கு சென்று புதர் மூடிய பகுதிகளை அகற்றி அங்கு எழுந்தருளியிருக்கும் முருகனை கங்கை நீரால் குளிப்பாட்டி திருவிளக்கேற்றி தரிசித்து காசிக்கலம்பகம் என்ற நூலை பாடினார். காசி அரசனை கண்டு கோவில் சீர்படுத்த வேண்டி கேட்கச் சென்ற அடிகளை அரசன் மதியாமல் அவமதிக்க அவன் செருக்கை உணர்ந்த அடிகள் காரணம் வினவ, உம்மிடம் என்ன அற்புதம் இருக்கிறது, நான் உம்மை வரவேற்க என்று கூற தம் இருக்கை திரும்பினார். முருகனை பணிந்து வேண்ட, குருபரா, மனம் தளர வேண்டாம். காளியின் வாகனமான கானக அரசன் உம்மை சுமந்து சென்று காசிராஜனை பணிய வைப்பான் என்று கூறி மறைந்தான் முருகப்பெருமான். கந்தன் கருணையை போற்றி நின்ற அடிகளிடம் அந்த பகுதியே நடுங்கும்படி கர்ஜனை செய்து வந்து நின்றது ஓர் ஆண் சிங்கம். அதன் உருவையும் அனல் பறக்கும் விழிகளையும் கண்ட ஜனங்கள் ஓடி பதுங்கினர். அதன் மீது அமர்ந்த அடிகள் தம் பரிவாரம் படைசூழ அரண்மனை அடைய சேவகர்கள் அரசனிடம் இந்த அற்புதத்தை கூற ஓடினர். அரசன் அவரை விட வேண்டாம் என்று கடுமையாக ஆணையிட அந்த தர்பார் மண்டபமே கிடுகிடுக்க பயங்கரமாய் கர்ஜித்து பிடரியை சிலிர்த்து கொண்டு நாக்கை சுழற்றிக் கொண்டு அனல் கக்கும் கண்களுடன் கம்பீரமாக அரசனின் இருக்கைக்கு அருகில் வந்தது அந்த சிங்கம். மந்திரி பிரதானிகளும் காவலர்களும் மூலைக்கொருவராக ஓடி பதுங்கினர். இது என்ன, ஹிரண்யகசிபுவை முடிக்க தோன்றிய நரசிம்மமூர்த்தியோ அல்லது ஊழி காலத்தில் அனைத்து உயிரையும் அழிக்கும் தேவதையோ என்று நடுங்கும் அரசன் தன் நிலை குலைந்து நெருங்கி வரும் சிங்கத்தின் வெஞ்சின ஆட்டம் அவன் அகங்காரத்தை அழிக்க தான் செய்த பெரும் பிழையை மன்னிக்க வேண்டி அவரை வீழ்ந்து வணங்க அவர், மன்னா, உன் கர்வம் அடங்கியது பார்த்து மகிழ்ந்தோம்.
இனி இந்த வெஞ்சின சிங்கம் வெண் விடையாக தோன்றும், அஞ்சற்க என்று கூற அது வெண் விடையாக பொலிவுடன் நிற்பதை பார்த்த அரசன், ஆஹா, யான் போற்றும் விஸ்வநாத பெருமானே இவ்வுரு கொண்டு வந்துள்ளார் போலும் என மகிழ்ந்து அகந்தையால் தவறு செய்ததை வருந்தி அடிகளை பலமுறை வீழ்ந்து வணங்கினார். இனி இந்த கொற்றமும் குடையும் தங்களுடையதே, தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டாலும் அதை செய்து முடிப்பேன் என்றான். மன்னா, கோல் உயர குடி உயர வேண்டும், குடி உயர இறை அருள் உயர வேண்டும், இறை அருள் உயர அவன் உரை கோவில் உயர வேண்டும். அதை நீ உணர்ந்திடுவாய். உன் நாட்டில் என்னை தடுத்தாட்கொண்ட பன்னிருகை வேலன் கோவில் கங்கை காட்டில் கேட்பாரற்று சிதைந்துள்ளது. அதை திருப்பணி செய்து நன்முறையில் பூஜனைக்கு ஏற்பாடு செய்வதுடன் அதற்காக மானியமாக நிலங்களையும் வழங்கி சந்திர சூரியர் உள்ளவரை அந்த கோவில் பூஜை தடைபடா வண்ணம் செய் என்று கூறினார். நான் பாகியம் செய்தேன், அவ்வாறே இன்றே செய்கிறேன் என்ற அரசன் அதற்காக ஆணைகளை பிறப்பித்தான். அரசவை மறுபடியும் களை கட்டிவிட்டது. மந்திரி பிரதானிகளும் அடிகளுடன் வந்த கூட்டமும் அங்கு நடந்தவற்றை பார்த்து பக்தி பரவ பிரணவப்பொருள் உரைத்த பிரானின் கருணையை நினைந்து நினைந்து உருகினர். பக்தியில் திளைத்த அரசன் அடிகளை பணிந்து கோவிலுக்கு மானியம் அளிப்பதுடன் தாங்கள் தங்க ஒரு மடாலயம் அமைக்க உங்கள் அனுமதி வேண்டும் என்று இறைஞ்சினார். குகன் அருள் இருந்தால் நடக்கும் என்று கூறி தன் இருப்பிடம் அடைந்தார் அடிகள். இரவு அடிகளின் கனவில் அப்பன் தோன்றி, குருபரா, கங்கைக்கரை அருகில் இரு கருடன் வட்டமிடும் இடம் பெற்று என் பெயரில் மடம் நிறுவு என்று திருவாய் மலர்ந்தருளினார். மறுநாட்காலை தன் பரிவாரங்களுடன் அரசரை உற்ற அடிகள் தன் கனவில் கண்டதை கூற அரசன் அடிகளுடன் கங்கைக்கரை அடைந்து இரு கருடன் வட்டமிடும் இடம் நிர்ணயிக்க துருக்கர் தொழும் பள்ளிவாசல் இருதுவரை செல்வதை பார்த்து இது ஆலவாயன் திருவருள் என்று அதன்படியே இடம் ஒதுக்கி குமரசுவாமி மடம் என்று மடம் அமைத்து ஓர் நன்னாளில் அதில் அடிகளை இருக்கையுற்று மகிழ்ந்தருளச் செய்தான். துருக்கர்களால் செய்யப்பட்ட இடர்கள் நல்ல முறையில் தவிர்க்கப்பட்டன. குமரன் திருநாமம் காசியம்பதியில் பரவிற்று. சைவ சமயமும் நன்னெறியும் பரவிற்று. பல ஆலயங்கள் எழுந்தன. பலகாலம் அங்கு இனிதே தங்கினார் அடிகள். குருபரா, இனி உன் பூத உடலை நீத்து என் ஞானானந்த பெருவழியில் கலந்து ஒளிமிக்க தாரகையாக மின்னி என் அருட்பிரவாகத்தில் மூழ்கி திளைக்கும் நாள் வந்து விட்டதென்று சீரலைவாய் அமலன் அருள் பாலித்தான். வைகாசி மாதத்தில் ஓர் நன்னாளில் குமரகுருபர சுவாமிகள் எம்பெருமான் வள்ளல் முருகன் அடிகள் சார்ந்து பேரின்பம் எய்தினார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா.